ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல 90s kids எல்லாருக்கும் தெரிஞ்ச கிணற்றில் விழுந்த நிலா கதையை பத்தி தான் பார்க்க போறோம். மேலும் இது போல பல 90s book stories கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிற குடையும் குப்புசாமியும் மற்றும் மாய மாம்பழம் கதையை நீங்க இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம், மறக்காம போய் பாருங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். அது ஒரு பௌர்ணமி நாள். காட்டுக்குள்ள குரங்குகள் எல்லாம் ஒரு பெரிய மரத்துல விளையாடிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு முழு நிலவு நாளா இருந்ததுனால அங்க ரொம்ப வெளிச்சமா இருந்துச்சு. குரங்குகளும் ரொம்ப நேரம் மரத்திலேயே நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு குரங்கு பக்கத்துல இருந்த கிணத்து பக்கத்துல போய் கிணத்துக்குள்ள எட்டி பார்த்துச்சு. நிலவோட பிம்பத்தை கிணத்து தண்ணியில பார்த்த குரங்கு உண்மையிலே நிலாதான்
கிணத்துல விழுந்துடுச்சுன்னு நினைச்சு அதிர்ச்சியாகி உடனே, ஐயோ நிலா கிணத்துக்குள்ள விழுந்துடுச்சே அப்படின்னு கத்திக்கிட்டே மத்த குரங்குகளையும் கிணத்து பக்கத்துல கூப்பிட்டுச்சு. விஷயத்தை கேள்விப்பட்ட மத்த குரங்குகளும் எல்லாரும் வந்து கிணத்துக்குள்ள விழுந்த நிலாவை பார்த்து வருத்தப்பட்டாங்க. எல்லா குரங்குகளும் சேர்ந்து நிலாவை எப்படியாவது காப்பாத்தணும்னு ஒரு திட்டம் போட்டாங்க. அப்புறமா எல்லா குரங்குகளும் ஒன்னா சேர்ந்து, வாருங்கள் நிலாவை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு குரங்கா ஒருத்தர் காலை இன்னொருத்தர் புடிச்சுக்கிட்டு ஒரு சங்கிலி மாதிரி மரத்தோட கிளையில இருந்து கிணத்துக்குள்ள வர போனாங்க. ஒரு வழியா கிணத்துக்குள்ள தண்ணீர் மட்டம் வர வந்த குரங்குங்க கடைசி குரங்க பார்த்து நிலாவை தூக்குன்னு சொன்னாங்க. அந்த கடைசி குரங்கும் நிலாவை தூக்க தண்ணிய தொட்டுச்சு. தண்ணிய தொட்டதும் தண்ணி கலங்குனதுல நிலாவோட பிம்பம் மங்கலாகிடுச்சு. இத பார்த்த குரங்குங்க, ஐயோ நிலா உடைந்து விட்டதே அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு குரங்குகள் எல்லாம் மறுபடியும் மரத்துக்கே வந்துட்டாங்க. தங்களாலத்தான் நிலா உடைஞ்சிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்ட குரங்குங்க ரொம்ப கவலையோட இருந்துச்சு. திடீர்னு மேகக்கூட்டம் கலைஞ்சு பெரிய பௌர்ணமி நிலா வானத்துல தெரிஞ்சிச்சு. அத பார்த்த ஒரு குரங்கு சந்தோஷத்துல மத்த குரங்குகள் கிட்ட, வானத்தை பாருங்கள், நிலா உடையவில்லை, அதோ முழு நிலா அப்படின்னு சொல்லிச்சு. அத பார்த்த மத்த குரங்குகளும், ஆமா நிலா உடையவில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா மரத்துல இருந்து கத்துனாங்க. இதுதாங்க கிணற்றில் விழுந்த நிலா கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கிட்டு கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல பல 90s book stories கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.